பரலோக சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை செய்தி வேலைக்காக, அனுதினம் மன்னா கர்த்தருடைய வார்த்தைக்காக, இன்றைய சங்கீத தியான பதிக்காக, நீர் கொடுக்கிற வார்த்தைக்காக, இன்றைய தினம் அந்த வார்த்தையின் மூலமாக கேட்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ரெண்டு படிப்போம்.
உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய்,
உன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய்,
உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
உனக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற எவனோ, அப்படி சொல்ற, கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிற எவனோ அவன் பாக்கியம், ஆசீர்வதிக்கப்பட்டவனா அவன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவான். ஆண்டவருக்கு பயந்து வழியில நடக்கிற எந்த மனுஷ மனுஷியாக இருந்தாலும் முதல் ஆசீர்வாதம் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவாய், அதனாலே உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆண்டவருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் உண்மையாக இருப்பான், உத்தமமாக இருப்பான், ஒழுக்கமாக இருப்பான். அதில் நீதியின் பலனாக இருக்கும். அது நீதியின் நீதிக்குரிய ஆசீர்வாதங்களாக இருக்கும், உண்மையான ஆசீர்வாதம், உத்தமனுக்குரிய ஆசீர்வாதங்களாக இருக்கும். அநீதி இருக்காது, அக்கிரமம் இருக்காது, லஞ்சம் இருக்காது, வஞ்சகம் இருக்காது, பொய் இருக்காது, பித்தலாட்டம் இருக்காது, தேவனுக்கு பிரியமில்லாது இருக்காது. அதனால அவன் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இருப்பான். அதனால பாக்கியமும் இருக்கும், நன்மையும் இருக்கும். சிலர் கைகளில் பிரயாசத்தை உழைப்பாங்க, அந்த பிரயாசம் அவங்களுக்கு பாக்கியமாகவோ நன்மையாகவோ இருக்காது. அவங்க சொல்லுவாங்க, நல்லா உழைக்கிறேன், ஆனால் அந்த உழைப்பை இதுவரையும் எனக்கு தங்க மாட்டுக்கு, ஆசீர்வாதம் தங்க மாட்டுக்குது, கடனாக தான் போகுது, வீண் செலவாக தான் போகுது. பலர் வந்து அந்த காரியத்தை இன்னைக்கு மன நொந்து சொல்கிறாங்க. ஏன் அந்த உழைப்பின் பிரயாசத்தை உங்களால் சாப்பிட முடியல? ஒருவேளை அது தவறான விதத்தில் இருக்குமானா அது தங்காது. அநீதியாக வருமானம் அது ஆசீர்வாதம் பெறாது. நீங்கள் உண்மையாகவே உழைச்சி கூட இன்னும் நீங்கள் ஆசீர்வாதம் பெறலைன்னா இன்னும் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் இருக்குது. உபாகமத்தில் ஐஸ்வர்யத்தை சம்பாத்தியம் பண்ண பலன் கொடுக்கிற கர்த்தர் என்பதை நீங்கள் அறிஞ்சிருக்கணும். உன் தேவனாய் கர்த்தரை நினைக்கணும். உன் விளைவின் உன் பிரயாசத்தின் பலனை முதல் தேவனை கனம் பண்ணணும். காணிக்கணும், தசம பாகத்தில் உண்மையாக இருக்கணும். ஒரு உழைப்பு உன்னுடைய விளைச்சலின் முதற் பலன், எல்லா விளைவின் முதற் பலனும் கர்த்தருக்கு வரணும். என் தேவன் எனக்கு ஐஸ்வர்ய பலன் கொடுத்தார் என்று நீ அடையாளமாக அந்த முதற் பலனை ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை தசம பாகத்தில் உண்மையாக இருக்கணும். அப்போ தான் அதில் பாக்கியமும் இருக்குது, நன்மையும் இருக்குது. அப்போனா என்ன அடையாளம்னா, எனது ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாத்திய பலன் கொடுக்க கொடுத்தவர் கர்த்தருடைய பலத்தில் எனக்கு சம்பாத்தியம் பண்ணேன். என் கைப்பலன் என் சாமர்த்தியம் மனசில் கூட நினைக்காதபடி எச்சரிக்கையை சொல்றார். எச்சரிக்கையாக இருங்கிறார். இன்னைக்கு அநேக குடும்பங்களில் என் சம்பாத்தியம் என் சாமர்த்தியம் சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த பணத்தை தவறான வழியில் செலவு பண்ணுறாங்க, பல ஆடம்பரங்களை கொண்டு பணத்தை விட்டுறாங்க. அதனால கடைசியில் சில காலம் செழிப்பாக இருந்துட்டு கடைசியில் வறுமையில் தள்ளப்பட்டுறாங்க. இதனுடைய ரகசியம் அதுதான். பேதுரும் இரவெல்லாம் பிரயாசப்பட்ட சுயத்தில் அந்த மீன் கடலில் மீன் பிடிக்கிற திறமை உள்ளவர் தான். அவர் திறமையால் மீன் பிடிக்கணும்னு நினைச்சார். இரவில் ஒன்றுமே அகப்படலை. காலையில் ஆண்டவர் அந்த படகுல உட்காந்து வார்த்தையை கொடுத்தாரு. இப்போ போய் படகை ஆழத்தில் கொண்டு போனார். ஆண்டவர் இரவெல்லாம் பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்கல. இப்போ வார்த்தையின்படி நான் வலையை வீசுறேன்னு சொல்லி ஆண்டவருக்கு பயப்படுற பயம், அந்த வார்த்தையின்படியே வலையை வீசுன திரளான மீன் கிடைச்சது. ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் போது வெறுமையான படகு கூட திரளான மீன்களை அந்த வலையில விழ வைச்சார். இதை கேட்குற அன்பான தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் என் ஆண்டவர் எனக்கு ஐஸ்வர்ய சம்பாத்தியம் பலன் கொடுக்காருன்னு விசுவாசிக்கணும், நம்பணும். அதான் உண்மை, அதான் சத்தியம். அப்படி நம்பாதவங்க வாழ்க்கையில் கர்த்தர் கனம் பண்ண மாட்டாங்க, கர்த்தர் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஆசீர்வாதம் அவங்க வீட்டில் தங்காது. நீங்க எவ்வளவுதான் உழைச்சாலும் சரி, இரவெல்லாம் பிரயாசப்பட்டு ஒன்று அகப்படலைன்னு சொன்ன மாதிரி எல்லாம் வரும், உங்களுக்கு அகப்படாது. நிறைய உழைச்சி வெறுமையான பொத்தலான பையில போட்டுற போல அந்த வருமானம் தங்காது. உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படி பிசைந்த பிசைந்த முதற் மாவு ஒரு பிடியே ஆசாரியின் கையில் வரணும். உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்படிக்குன்னு இருக்கு. இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் உன் கைகளின் பிரயாசத்தை இன்னொருத்தர் சாப்பிட்றானா, அந்நியன் சாப்பிட்றானா, அநியாயமாக வட்டி வாங்குறவன், அநியாயமாக வீண் செலவுக்கு போகுதா, இதுதான் எங்கேயோ தவற விட்டுட்டீங்க. கர்த்தருடைய சமூகத்தை இழந்துக்க தவிக்கிறீங்க. இன்றைக்கே மனம் திரும்புங்க. மல்கியால சொல்லப்பட்டபடி மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? எதில் வஞ்சித்தங்கிறீங்க? காணிக்கையிலும் தசம பாகத்திலும் தானே. நீங்கள் கர்த்தர் உங்கள் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணும்படி, ஆலயத்தில் ஆகாரம் உண்டாகி இருக்கும்படி இப்போ தசமா காணிக்கையும் கொண்டு வந்து செலுத்துங்கள்னு சொல்லுகிறார். அதனால என்னை சோதித்து அறிந்து பாருங்கள்னு சொல்லுகிறார். இந்த செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, இந்த செய்தி ஏன் தொழில் ஆசீர்வாதம் இல்லை, வேலையில் வருமானம் இல்லை, ஏன் பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, வருமானம் கிடைக்கல, குடும்பம் ரட்சிக்கப்படலை, குழந்தை கிடைக்கல, இது எல்லாமே கர்த்தரை கனம் பண்ணுகிற விதத்தில் தான் இருக்குது. உங்கள் நேரத்தை, உங்களுடைய காரியங்களை, உழைப்பை எல்லாமே கர்த்தர் தான் எனக்கு பலனை தர, இந்த விவசாயத்தை ஆசீர்வதிக்கிறாரு, வருமானத்தை ஆசீர்வதி என்று உணர்ந்து ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய கனத்தை செலுத்தி அவரை மகிமைப்படுத்துங்க. உங்கள் குறையெல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மகிமையிலே நிறைவாக்கப்படும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.